அனைவருக்கும் காலை வணக்கம். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வெளியாகாத காணொளி இன்று ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதியை முன்னிட்டு ஈடு செய்யும் காணொலி காணொலியாக வெளியாகிறது. எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அமெரிக்க நாவலாசிரியர் டாம் கிளான்சி, உலக புகழ்பெற்ற உளவுத்துறை சார்ந்த நூல்களை படைத்த அமெரிக்க நாவலாசிரியர் டாம் கிளான்சியோட பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் மேரிலாண்ட் மாநிலம் பால்டிமோரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்ப பிறந்துடுறார். இயற்பெயர் தாமஸ் லியோ கிளான்சி. தந்தை தபால் அலுவலகத்தில் பணிபுரிந்தார். பிள்ளை தரமான பள்ளியில் படிக்க வேண்டும் என்பதற்காகவே தாயும் வேலைக்கு சென்றார். பால்டிமோரில் உள்ள லயோலா கல்லூரியில், தற்போது லயோலா பல்கலைக்கழகமாக இருக்குது, அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் சேர்றார். ஆங்கில இலக்கியத்தில் இளங்கலை பட்டம் பெறுகிறார். இராணுவத்தில் சேர விரும்பினார். பார்வை குறைபாடு காரணமாக அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனாலும் ராணுவம், பனிப்போர், அரசியல் களம் ஆகியவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். அது பற்றி பல புத்தகங்களை படித்திருக்கிறார். இராணுவத்தை பற்றி ஓய்வு நேரங்களில் நாவல்கள் எழுதினார். கூடவே காப்பீட்டுத் தொழிலும் செய்து வந்தார். இன்சூரன்ஸ் ஏஜெண்டாக இருந்திருக்கிறார். ஏதோ ஒரு ப பதவி பணியில் இருந்திருக்கிறார். இவரது தி ஹன்ட் ஃபார் ரெட் அக்டோபர் என்ற நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளியாகிறது. முதல் நாவலே விற்பனையில் சாதனை படைத்தது. அதில் இராணுவம், பனிப்போர் பற்றிய தகவல்களை விரிவாக சுவாரஸ்யமாக எழுதியிருந்தார். பணமும் புகழும் இவரை தேடி வந்தன. இவரது கதை சொல்லும் பாணி தனித்துவமானது. நாவல்களில் உளவு, தொழில்நுட்பம் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருந்தாலும் சுவாரஸ்யம், நகைச்சுவை, கூர்மையான உரையாடல் உரையாடல் ஆகியவையும் வெறு சிவ வெறு சுவ சிறப்பாக இருக்கும் இவரோட புத்தகத்தில். டாம் கிளான்சி என்ற பெயரில் தொடர்ந்து எழுதி வந்தார். மொத்தம் இருவ இருபத்தெட்டு நாவல்களை எழுதியிருக்கிறார். அவற்றில் பதினேழு நாவல்கள் விற்பனையில் சாதனை படைத்தன. சில நாவல்கள் இராணுவ கதைகளை, இராணுவ களத்தை கொண்டவை. நெட்ஃபோர்ஸ் நாவல் தொலைக்காட்சி படமாக தயாரிக்கப்பட்டது. நெட்ஃபோர்ஸ் நாவல் தொலைக்காட்சி படமாக தயாரிக்கப்பட்டது. இவரது புத்தகங்கள் ஏறக்குறைய பத்து கோடி பிரதிகளில் விற்பனையாகியுள்ளன. இவரது ஜாக் ரேயன், ஜான் கிளார்க் ஆகியவை கற்பனை கதாபாத்திரங்கள் உலகம் முழுவதும் பிரபலமடைந்தன. ஜாக் ரேயன் என்ற நேர்மையான சிஐஏ அதிகாரி, சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் அதிகாரி கதாபாத்திரத்தை வைத்து கதாபாத்திரத்தை வைத்து இவர் பத்து நாவல்களை எழுதியிருக்கிறார்.
அமெரிக்க நீர்மூழ்கி கப்பல்கள், விமானப்படை, கடற்படை குறித்தும் கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். வீடியோ கேம்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். கிளான்சியின் பெயர் கொண்ட வீடியோ கேம்களும் விற்பனையில் சாதனை படைத்தன. தி ஹன்ட் ஃபார் ரெட் அக்டோபர் மற்றும் பேட்ரியாட் கேம்ஸ் மற்றும் clear and present danger, the sum of the sum of மன்னிக்கவும் the sum all of bears ஆகிய கதைகளை தழுவி தயாரிக்கப்பட்ட திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றன. இவருக்கு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான வாசகர்கள் இருக்கிறாங்க. இருபதாம் நூற்றாண்டில் விற்பனையில் சாதனை படைத்த நூல்களை எழுதிய படைப்பாளிகளில் ஒருவராக போற்றப்படும் டாம் கிளான்சி அறுபத்தாறு வயசில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் நம்மளை விட்டு மறைந்து விடுகிறார், இறந்து போய்விடுகிறார். இந்த ஒரு மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வெளியாக இருக்கணும் இந்த காணொளி. கிட்டத்தட்ட இன்றைக்கி சனிக்கிழமை, வியாழக்கிழமை வெளியாக வேண்டிய காணொளி. தவிர்க்க முடியாத காரணங்களால் மிக மிக மிகப்பெரிய வருத்தமாக இருந்துச்சு. செல்லில் சார்ஜ் இல்லை, ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமை. அதனால் இந்த காணொலியை ஏப்ரல் பதினாலாம் தேதியான இன்று மாலை ஆறு மணிக்கு வெளியாகும் அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் கண்டுகொள்ளுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இந்த ஆளில்லா குட்டி விமானம் எனப்படும் ட்ரோன் அது மத்திய அரசு மூலமாக ஒதுக்கப்பட்டிருந்தது. அன்மேன்டு ஏரியல் சிஸ்டம் விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்காக அதை வாங்க சென்ற காரணங்கள் மற்றும் அங்கே மழை பெய்தது, பேட்ரி காரை வச்சு ஓட்டிகிட்டு வந்தது, ரொம்ப கடுமையான ஒரு சூழ்நிலையை சந்தித்த காரணத்தினால அந்த ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி இந்த காணொளி அமெரிக்க நாவல் ஆசிரியர் டாம் கிளான்சி வெளியிடப்படலை. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி அந்த ஏப்ரல் பதினாலாம் தேதி வெளியாகிற காணொலியும் பன்னெண்டாம் தேதி வெளியாகிற காணொலியும் ஆல்ரெடி பேசி வச்சு பல விஷயங்களை இன்னும் கூறலான்னு சொல்லி நினச்சிருந்தேன். தவிர்க்க முடியாத காரணத்தில் அதையும் நம்ம கூற முடியலை. எப்படி இருப்பினும் இந்த நன்னாளில், இந்த ஏப்ரல் பதினாலாம் நாளில் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதிக்கான காணொளி வெளியாகிறது. வியாழக்கிழமை வெளியாக வேண்டிய காணொளி. அனைவரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.